என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேறிவிட்டது. இன்று இந்த நாளில் உன் வராகி உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வெற்றி வரத்தினை நீ பெறாமல் சென்று விடாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொரு விடியலும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற விடியலாக இருக்கும். இனி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், இதையெல்லாம் என் பிள்ளை கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எப்பொழுதும் உன் வசமாக்கிட நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமான தீர்வு என்ற ஒன்று உண்டு. என்ன நடந்தாலும் சரி, நீ எல்லாவற்றையும் சரியான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வராகியும் உன்னை தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, உன்னை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களிடம் வார்த்தைகளால் விளக்கம் கொடுத்து வாதாடி கொண்டிருக்காதே. அதைவிட நீ மௌனமாக அவர்களை கடந்து செல்வதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையே, புரிதல் என்பது கெஞ்சி கேட்டு வரக்கூடாது. அது ஒருவரின் உண்மையான அன்பை கண்டு தானாக அங்கு வர வேண்டும். என் குழந்தையே, அதே நேரத்தில் கேள்விகள் உன்னை காயப்படுத்தினால் அந்த இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. அப்படி மட்டும் மௌனமாக இருந்து விட்டாயானால் உன்னை ஊமை என்று சொல்லிவிடுவார்கள். இவர்களுக்கு எந்த விவரமும் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். உன்னுடைய புன்னகையில் இருக்கும் வலியையும் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தையும் உணர்ந்து கொள்ளாதவரால் எந்த காலத்திலும் உன்னை புரிந்து கொள்ள முடியாது என்பதனை முதலில் தெரிந்து கொள். உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், உன்னுடைய எண்ணங்களை உணர வேண்டும் என்று நீ தேடி தேடி போய் நின்றாயானால் நிச்சயமாக அலட்சியப்படுத்தப்படுவாய். உன்னுடைய மகத்துவம் என்னவென்று தெரியாதவர்களுக்கு உன்னுடைய முகத்தை ஒருபோதும் காட்டிக்கொண்டிருக்காதே. என் குழந்தையே, வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை அள வைப்பவர்களை பற்றியது. இன்று உன்னை அள வைப்பவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் அளவில்லாமல் உன்னை நேசித்தவர்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட உண்மையான உறவுகள் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் உன்னை வெறுக்கின்ற நிலை வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை நேசித்தவர்கள் அல்ல.
நிச்சயமாக அவர்களினுடைய அந்த பழக்கம் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டுமே நடந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் யாரும் எந்த ஒரு உறவையும் இங்கு தேடுவதில்லை. காரியத்தோடு தேடுகிறார்கள், காரணத்தோடு ஒருவரை பயன்படுத்துகிறார்கள். இப்படித்தான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அன்பின் வலியை உணர முடியாதவர்கள் ஒருபோதும் உண்மையாக யாரையும் நேசிக்க முடியாது. எப்பொழுதுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் அவமானப்படுத்துகிறார்கள் அல்லது உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள் என்றால் இது ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படாதல்லவா? இனி ஒருபோதும் அவர்கள் உன்னை நேசிக்கவில்லை, நடித்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். அன்புக்கு எல்லை இல்லை என்று நினைத்து நீ அதிக அக்கறை கொண்டு அவர்களிடத்தில் பழகி இருக்கிறாய். உன்னுடைய இந்த அக்கறையை அவர்கள் உனக்கு தவறாக பயன்படுத்த நினைத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. யாரிடம் அக்கறை காட்டுகிறோம், எதற்காக அக்கறை காட்டுகிறோம் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். ஆனால் இதற்கு மேல் அவர்களிடத்தில் உனக்கு உரிமை இல்லை என்பதனை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உனக்கு வெளிப்படுத்தி இருப்பார்கள். ஏற்கனவே பல வகைகளில் உனக்கு உணர்த்தி இருப்பார்கள். ஆனால் நீதான் அதை எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டாய். ஆசை எது மீது வேண்டுமானாலும் எவர் மீது வேண்டுமானாலும் வந்து போகும். ஆனால் நீ அடிமையாவது ஒரு உண்மையான அன்பு என்று நம்பித்தான். ஆனால் அது போலியான அன்பாக அந்த இடத்தில் இருக்கும் பொழுது என் குழந்தை, அதற்காக நீ ஏங்கி தவிப்பதில் எந்த ஒரு நன்மைகளும் இல்லை என்பதனை புரிந்து கொள். வெறுத்து விலகிச் செல்ல நினைப்பவர்களை நீ மீண்டும் மீண்டும் தேடிச் செல்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உன்னை பலகீனமாக்குகிறது என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் பலகீனமாகாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய உண்மையான மனநிலையை விட்டுவிடாதே. ஒரு அன்பு உன்னை இந்த அளவிற்கு கொண்டு செல்லும் என்றால் நீ இனிமேல்தான் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உயிர் இருக்கும் வரைக்கு இதுதான் நம் உறவென்று தேர்ந்தெடுத்து ஒரு நபரோடு நீ பழகி கொண்டிருக்கின்றாய் என்றால் அவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாமும் நீ நினைப்பது போல இருக்க வேண்டும் அல்லவா?
அன்போ அக்கறையோ உன் மீது இருந்திருந்தால் எந்த நொடியிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை ஒருபோதும் புறக்கணித்திருக்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா இன்று உனக்கு எதை சொல்கிறேன் என்று புரியவில்லையா? வாழ்க்கையில் ஒரு உறவு மீது கொண்ட அன்பினால் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். உண்மையாகவே அந்த அன்பு உன்னுடைய நம்பிக்கைக்கு தகுதியானது என்றால் நிச்சயமாக எந்த நிலையிலும் அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள். நீயாக தேடிச் சென்று உன்னுடைய மகத்துவத்தை நீ இழந்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு துரோகத்தை செய்பவர்கள் நம்மோடு உடனிருப்பவர்கள் தானே. எப்பொழுதும் நமக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்கள் நம்மோடு உடனிருந்து கொண்டு நம்மை துன்பப்படுத்துபவர்கள் தானே. எல்லா நிலையிலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையை மாற்றலாம். இப்படி ஒரே ஒரு மனிதரோடு தான் என்று நீ சிக்கிக்கொள்ளாமல் இருந்திருந்தால் போதும். நிச்சயமாக என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் ஒரு சில உறவுகளை நாம் உயிருக்கு மேலாக நம்பிவிடுகின்றோம். உண்மையாகவே உன்னை புறக்கணிக்க அவர்கள் துணிந்திட மாட்டார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்ததல்லவா? அந்த எண்ணங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும்படி என்றும் என்றென்றும் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அன்பு என்ற ஒன்று நாம் எதிர்பார்க்கின்ற இடத்தில் நமக்கு கிடைக்கவில்லையா? எந்த இடத்தில் நமக்கு கிடைக்கிறதோ அதை பெற்றுக்கொண்டு நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். நீ நின்று கொண்டே மீண்டும் மீண்டும் அந்த அன்பை அங்கே எதிர்பார்த்து நிற்கும் பொழுது அவர்கள் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களைத்தான் தந்து கொண்டிருப்பார்களே தவிர ஒருபோதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த எண்ண மாட்டார்கள். ஏற்கனவே உனக்கு வேதனைகளை கொடுக்க காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த சூழ்நிலையையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி எப்படியாவது உனக்கு அதிகப்படியான கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். மீண்டு வந்து உனக்கான மன நம்பிக்கையை பெற்று உன் மீது உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை இந்த வாழ்க்கையில் நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். அது இந்த மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது தெய்வமாக கூட இருக்கலாம் அல்லவா? ஆயிரம் பேரிடம் வேண்டுமானாலும் நீ ஆலோசனை கேட்கலாம். ஆனால் முடிவு என்பது நீ மட்டுமே எடுப்பதாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இறப்பதை மனிதனால் உணர முடியும். அது உனக்கு தெரியுமா?
இறக்கும் அந்த தருணத்தில் மனிதனின் வாழ்நாளில் நடந்த அத்தனை விஷயங்களும் கண்முன் வந்து மறையும். அதை வைத்தே புரிந்து கொள்ளலாம். நம் வாழ்க்கையிலும் நிச்சயமாக எல்லா நிலையிலும் நமக்கு நடந்தது எல்லாமும் நம் கண் முன்னால் வந்து முறையும். இதனால்தான் எப்பொழுதுமே இறப்பவர்கள் கண்கள் வேகமாக நகர்ந்து பின்னோக்கி பார்க்கும். நடந்து முடிந்த எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு நிச்சயமாக நினைவிற்கு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன் ஆன்மா பிரிவதைக் கண்ட உடல் அதனை கூற முடியாமல் தவித்து நிற்கும். அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு பிரியும் பொழுது அதனை சொல்ல முடியாமல் தவித்து நிற்கும். சிலருக்கு சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை, வலிகள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். சிலருக்கு மிகுந்த வலி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். அடுத்தது அடுத்தது என்று நகர்ந்து செல்ல முடியும். இப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், ஒவ்வொரு விதமான சிந்தனைகள். இதையெல்லாம் கடந்து தான் இறப்பை தன் நிலையிலிருந்து ஒரு மனிதனால் புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் எல்லா நேரத்திலும் எல்லோராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. என் குழந்தையே, ஆன்மா உடலிலிருந்து பிரியும் நேரம் சிலருக்கு வாய் மட்டும் அசையும். எப்பொழுதும் நல்ல வழிகளை கொண்ட வாழ்க்கையை ஒருவர் வாழ்ந்திருந்தால், அதாவது இனிமேல் தனக்கு மிக பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று நினைக்கும் பொழுது அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றிருந்தால், அந்த நொடி இறக்கும் பொழுது அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். ஆன்மா செல்ல போகின்ற பாதை அவர்கள் கண் முன்னாலேயே நிச்சயமாக தோன்றும். தெய்வத்தையே நினைக்கும் பொழுது மரணமும் ஆனந்தமாக மாறும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எல்லாமுமே எல்லோருக்கும் தெரியும். உன்னுடைய உயிர் உன் உடலை விட்டு பிரியும் பொழுது கூட தெய்வ நம்பிக்கை கொண்டு உன்னால் அதனை சரியாக உணர முடியும். தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினால் இந்த வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நிலையாக நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். பல மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் கடந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். விடியும் பொழுது நமக்கு விடிந்திருக்கிறது. எத்தனை பேருக்கு இது விடியாமல் போனதோ அதை உன்னால் கணிக்க முடியாதல்லவா? அதனால் கிடைத்திருக்கின்ற இந்த விடியலில் உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள உன்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு.
நிச்சயமாக எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ செவிகுளிர கேட்கத்தான் போகின்றாய். சந்தோஷமாக இரு. எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நடக்கப் போவது எல்லாமும் நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடந்து முடியட்டும். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் எப்பொழுதும் ஒருபோதும் அதையெல்லாம் விலக்கி வைத்துவிட முடியாது. எல்லா நிலையிலும் ஏதாவது ஒன்று நமக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அனுபவத்தை கற்றுத்தந்து விடுகின்றது. நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷத்தை அது உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இன்று விடிந்திருக்கின்ற இந்த பொழுது ஒரு மிகப்பெரிய சாதனையை உன் வாழ்க்கையில் நடத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு நீ முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக இன்று உனக்கு நல்லது நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதொரு வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய புரிதலுக்கான எல்லா பதிலும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்து விட்டால் முடியாதது என்று ஏதும் உண்டா என்ன? நீ நினைக்கத்தான் எல்லா விஷயங்களையும் அதிகமாக யோசிக்கிறாயே தவிர உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் விரைவாகவே புரிந்து கொள்ள முடியும். இனி எல்லாமுமாக உன் வாழ்க்கையை மாற்ற உன் அம்மா நான் தயாராகிவிட்டேன். இந்த நேரம் இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றியை கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாது தெய்வத்தின் துணை கொண்டு நான் வெற்றி நடை போடுகிறேன் என்று ஒரு முறை நீ சென்று பார். நிச்சயமாக உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். என்றும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கைகளே பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எல்லாமும் உனக்கானதாக மாற என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.